புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மூலம் மணவெளி தொகுதியைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பயனாளிகளுக்கு இலவச மூன்று சக்கர மோட்டார் சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி தவளக்குப்பத்தில் உள்ள சபாநாயகர் செல்வத்தின் இல்லத்தில் நடைபெற்றது. இதில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு எட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர மோட்டார் சைக்கிள்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் துறை இயக்குநர் ராகினி, துணை இயக்குநர் ஆறுமுகம் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், தானம்பாளையம் பாஜக பிரமுகர் ஞானசேகரன், மாநில விவசாய அணி பொதுச் செயலாளர் சக்தி பாலன், மாவட்ட தலைவர் சுகுமாரன், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், கிருஷ்ணமூர்த்தி, சக்திவேல், மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், மணி, கணபதி உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
ஆ ரெண்டு வண்டி தானே தெரியுது.